இப்போ சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. அரசு வந்து இது சம்மந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை மூவாயிரம் வந்து பத்தொம்பதாயிரம் வரைக்கும் அதிகரித்து பத்தொம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது இருபது வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு.
சம்பள முரண்பாடு தொடர்பாக அஹ், நடவடிக்கை அரசாங்கம் காட்டி தொடர் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கிறேன்னு அறிவிச்சிருந்தீங்க. அஹ், என்ன நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இப்போ விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் அதிபர்கள் எல்லோரும் போராடினது வந்து சம்பள அதிகரிப்புக்கு மட்டுமில்லை, சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி. இப்போ சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் செஞ்சோம் கொழும்பில். பத்தாயிரத்துக்கு மேல் ஆசிரியர் வந்து அந்த போராட்டத்தில் தற்போது அரசில் இருக்கிற அமைச்சர்கள் கூட பங்கு பங்கு பெற்றாங்க, அவங்க தொழிற்சங்க தலைவர்கள் இந்த ரீதியில். அப்போ பயன் அதுக்கு வந்து இது பற்றி இது பற்றி ஒரு வார்த்தையும் இல்லை. சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்களுக்கு சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்கிறது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்துறது. அப்போ அதில் எங்களை போராட்டத்தில் அதில் ஒரு கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்றுலேருந்து அமல்படுத்துனாங்க. அடுத்த ரெண்டு கட்டமும் அமல்படுத்தி இல்லை. அதை அமல்படுத்த சொல்லி தான் எங்களை போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை நான் காண்றது வந்து அரசு வந்து இது சம்மந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை மூவாயிரம் வந்து பத்தொம்பதாயிரம் வரைக்கும் அதிகரித்து பத்தொம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது இருபது வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு. அதோடு நாங்கள் சொல்கிறோம், இந்த கிடைக்கிற சம்பளத்தில் எங்களுக்கு கையில் கிடைக்குள்ள அதுவும் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வந்து அதிகரித்த சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனமாக எடுக்கிற ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா உள்வாங்கி இருக்குது. அதுதான் இது உண்மையான கதை. அதனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்த சம்பள அதிகரிப்பு கிடைச்சி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த சம்பள முரண்பாடும் எங்களுக்கு தீர்த்துப்படுத்தி இல்லை. அதனால் நாங்கள் எங்களோட செயல்பாடுகள் நாங்கள் முன்வைப்போம். நாங்கள் தற்போது தொழிற்சங்கோடு பேசிட்டு போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்குறோம் அரசு இது சம்மந்தமாக செய்கிற செயல்பாடுகளோடு அதுக்கு மாற்று செயல்பாடாக நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறோம்.